ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமை வந்து பத்து இருபத்தஞ்சுக்கெலாம் பூஜை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஏன்னா அதுக்கப்புறமா வந்து பத்தரை பன்னெண்டு ராவு காலம் இல்லையா, அதனால் வந்து பத்தரை மணிக்கு முன்னாடி முடிச்சாச்சு பூஜைலாம். இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்றத அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய ரியல் லைஃப் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைஃப் நம்மளுடைய ரியல் லைஃப் அன்றாட வாழ்க்கையில் என்ன நடைமுறையும் அதுதான் வீடியோ நம்ம சேனலில். அதுக்கப்புறம் நான் டிசபிலிட்டி போடுவேன். ஏன்னா என்னுடைய பசங்க ரெண்டு பேரும் அப்படி இருக்காங்கன்றதுனால டிசபிலிட்டி வீடியோ போடுவேன். அதெல்லாம் எவ்வளோ கஷ்டங்கள் தெரியுமா? அந்த மாதிரி பசங்களை வச்சு அவங்கள படிக்க வச்சு அவங்கள கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். சின்ன பையன் வந்து ப்ளஸ் டூ முடிச்சிட்டான். அவனுக்கு வந்து பிஇ போடுறதுக்காக வெயிட் பண்ணி கிடைக்குதுன்னு உங்களுக்கும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பெரிய பையன் வந்து எம்காம் பண்ணுறான். இந்த வருஷம் last final final year student. எதுக்காகனா வந்து நம்ம இப்போ எல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, தமிழ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, தமிழ் வந்து படிங்க அப்படியெல்லாம் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது உண்மைதான். நம்ம மொழி நமக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட். ஆனால் ஒரு கம்பெனியில் போயிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க, கொஞ்சம் எஸ் எழுத சொல்கிறாங்க, இல்லை கொஸ்டின் கேட்குறாங்க, அது எல்லாமே வந்து இங்கிலீஷில் தான் வருது, தமிழில் ஒன்றும் வரல. இப்போ என்னுடைய பையன் வந்து ப்ளஸ் டூ ப்ளஸ்ஸு பிகாம் வரைக்கும் தமிழில் தான் படித்தான். ரெண்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணான். ரெண்டுத்துலேயுமே வந்து பேசிக்காக வந்து பாஸ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் பாஸ் பண்ண முடியல, கஷ்டம். ஏன்னா அவங்க இங்கிலீஷில் வந்து கேட்குறாங்க, ஆனால் இவன் தமிழில் படிச்சிருக்கான். இப்போது அவனே வந்து ரெண்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு உடனே அவன் என்ன டிசைட் பண்ணான், இல்லை எல்லாம் தமிழில் கேட்கல, எல்லாமே இங்கிலீஷில் தான் கேட்குறாங்க, அதனால் நான் வந்து இங்கிலீஷ் வந்து எம்காம் வந்து இங்கிலீஷில் பண்ணுறேன், அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறேன், அப்போ தான் எனக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவனே டிசைட் பண்ணி எம்காம் வந்து சேர்க்க சொன்னான். இங்கிலீஷில் பிக்கப் பண்ணுறான், பண்ணிட்டான், ஓகே. முதல்லயே போட்டிருக்கலாமோன்னு தோணும் எங்களுக்கு. பிகாமே போட்டிருக்கலாம். இப்போ எம்காம் அவனை கேட்டு அவன் பார்த்து செலக்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வருதுன்ட்டு சொன்ன அப்புறமா நம்ம சேர்க்குறமே முதல்லயே போட்டிருப்போம் போட்டிருக்கலாமோன்னு தோணும். ஏன்னா இந்நேரம் இன்னும் நல்லா வந்து வந்துட்டு இருப்பான். ஒரு பிகாம் முடிச்சுட்டு உடனே வேலைக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்கலாம். இப்போ பா தமிழ் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற கம்பெனிலாம் தமிழில் கேள்வி கேட்குறாங்களா? இல்லையே. அது ஏன் இன்னும் டிசபிலிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் கேட்கணும். ஆனால் எந்த கம்பெனியில் இவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து கேள்வி இந்த மாதிரிலாம் கேட்டு இந்த மாதிரிலாம் தராங்க? எங்கேயுமே நடக்கலைங்க. எல்லாமே வந்து நம்ம வந்து சொல்கிறதோடு சரி, செயல்முறையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கம்பெனிலும் இங்கிலீஷில் தான் கொஸ்டின் கேட்குறாங்க, இங்கிலீஷில் தான் நம்ம ஆன்சர் பண்ணோம் எல்லாமே. அதனால் வந்து ரொம்ப கஷ்டங்க. ஒரு ப ஒரு டிசபிலிட்டி குழந்தைய வச்சு மேனேஜ் பண்ணுறதே ஒரு ஃபேமிலிலாம் கஷ்டம்னா, நாங்களாம் ரெண்டு பசங்களை வச்சு மேனேஜ் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் படிக்க வச்சு அதுக்கப்புறமா வந்து லைஃப்பில் வந்தும் கொஞ்சம் நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும். அதுவும் நம்ம வந்து வந்து இது மாதிரிலாம் வர்றது கொஞ்சம் இல்லைங்க, போராட்டங்கள் வந்து நிறைய. நார்மலாக வந்து ஒரு ரெண்டு குழந்தை நார்மல் சில்ட்ரன் பிறக்குது, அவங்க வந்து அவங்க லைஃப்லாம் போகிறது வந்து ஒன்றும் பெருசு இல்லை, ஈஸியாக போயிக்கினே இருக்கலாம் பணம் இருந்தால். ஆனால் இந்த மாதிரி குழந்தைங்கள ரொம்ப கஷ்டம். அவ்வளோ கஷ்டப்பட்டு ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ சின்னவனை பிஇ சேர்க்கறதுக்காக வெயிட் பண்ணுறோம். பெரியவன் வந்து எம்காம் முடிச்சிட்டான். ஆனால் அந்த குழந்தை வந்து ஒரு டிகிரி டிகிரி பண்ணுதே அப்படின்னு ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் அதை பண்ண வச்சுருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி அவனே போகிறான், எல்லா இடத்துக்கும் போகிறான், எல்லாம் வரான், ட்ரெயினில் போகிறான், வரான், ஒரு கடைக்கு போகிறான், எல்லாம் அவனே வந்து அவங்க அப்பா ஃபுல் அண்ட் ஃபுல்லு கூட கூட்டின்னு போய் கூட்டின்னு போய் சொல்லி கொடுத்துட்டாரு. சின்னவன் தான் கொஞ்சம் சோம்பேறி, போக மாட்டேன்னுவான். பட் அவனுக்கும் இனிமேல் சொல்லி கொடுக்கணும், இல்லை அவனே தெரிஞ்சுப்பான், ஓனாக கூட தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ போராடி லைஃப்பில் வந்து வந்திருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வந்து ஒரு ரெண்டு யூடியூப் சேனல் ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுப்பாங்க. அதுக்கு போய் வந்து பார்த்திங்கன்னா பேட் கமெண்ட்ஸ் போடுறதுக்கு அவ்வளோ பேர் போய் பார்த்துட்டு பேட் கமெண்ட்ஸ் போடுறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நார்மலான இந்த மாதிரி நாங்கள் எங்களை மாதிரி வீடியோ நிறைய பேர் போடுறாங்க, மூவே ஆகாது. கொஞ்சம் நல்லா அப்படியே ஒரு மாதிரி போடுவாங்க, அதெல்லாம் மூவ் ஆகும். எங்களை மாதிரி ஆளுங்களுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களாம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபாக இருக்கும். அதனால் ப்ளீஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து அப்புறம் நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி நான் காலையில் வந்து என்ன ஒர்க்லாம் பண்ணேன் அப்படின்றத வீடியோ வந்து இருக்குது, நீங்கள் அப்படியே பாருங்கள். எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டு ஒரு கமெண்ட்ஸ் வந்தது, தங்கச்சி எப்படி இருக்கீங்க, உங்கள் கணவரும் உங்களுடைய இரண்டு மகன்களும் முருகன் அருளால் நல்லா இருக்கணும் அப்படின்னு. அதாவது லைஃப்பில் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு யாரும் அந்த மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் போட்டதில்லை. Thanks. நீங்கள் ஸோ என்னோட பெரியவங்க தான், கண்டிப்பாக நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. தங்கச்சின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னோட பெரிய பெரியவராக தான் இருப்பீங்க. ரொம்ப நன்றி நன்றி. ஒரு கமெண்ட்ஸ் வந்ததுக்கே அவ்வளோ ஹாப்பி. கண்டிப்பாக வந்து ஏதாவதுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ அப்படியே கண்டினியூ ஆகுது பாருங்கள். பாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைங்க. நைட்டே பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு போய் படுத்துட்டேன். அதனால் க்ளீனாக இருக்குது. இது சாதம் இருக்குது, அதை மாட்டுக்கு போடலான்ட்டு பார்த்தீங்கன்னா பால் வைக்க போகிறேன். கொஞ்சம் பால் தான் இருந்ததா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் எனக்கும் பையனுக்கும். அப்புறம் பால் வரும், அப்புறம் வந்தால் டீ போட்டு கொடுக்கலாம் என்னுடைய வீட்டுக்காருக்குன்ட்டு. பாத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதை கழுவி இதை வச்சுட்டுருக்கேன். மிளகா அரைக்கிறதுக்காக பக்கெட்டிலாம் கழுவி வச்சுருக்கேன். அது தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு அரிசி ஊற வச்சுட்டேன். சின்னவன் பையன் இல்லை, ஊருக்கு போயிருக்காங்க அவங்க அக்கா வீட்டுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு தேவையான சாப்பாடு அரிசி கம்மி பண்ணியாச்சு. அது வந்து புளிக்கு ஊற வச்சுக்கிறேன். எல்லாம் ஊற வச்சாச்சு. இப்போ போயிட்டு கோலம் போட்டு வரணும்.
அதாவது முன்னாடி கதவு திறந்தோம்னா பின்னாடி சைடு நம்ம வந்து கதவை வந்து க்ளோஸ் பண்ணிடணும் இல்லையா, அதான் க்ளோஸ் பண்ணுறேன். சிக்ஸ் ஃபிஃப்டி இப்போ வந்து ஹீட்டரை போட்டோம்னா கொடுத்தோம்னா அவன் வந்து வந்து குளிச்சிருவான். டோரை புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த புடலங்காவும் பச்சை ப சிறுபருப்பும் போட்டு கூட்டு மாதிரி வச்சிடலாம் அன்றைக்கி. ஏன்னா புதன்கிழமை சாம்பார், செவ்வாய்க்கிழமை சாம்பார், அதனால் இன்றைக்கி சாம்பார் வேணாம், பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வச்சிடலான்னு. இது இது அன்றைக்கி பொரியல் கட் பண்ண நிறைய இருக்குது. நானும் என்னோடய வீட்டுக்காரர் மட்டும்தான்றதுனால கொஞ்சம் ஸ்டா நிறுத்திட்டேன். அதனால் இன்றைக்கி இது பொரியல், இது வந்து கூட்டு மாதிரி வச்சுட்டு சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், பச்சை மிளகா, உப்பு, வச்சுக்கல இதெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டேன். அரைக்கணும். இது வந்து ரசத்துக்கு மஞ்சள் தூள், உப்பு, கொத்தமல்லி, தக்காளி, புளி எல்லாம் போட்டு வச்சுக்கிறேன். அதை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா வச்சுக்கணும். வந்து பால் பால் வந்து இன்றைக்கி வந்து சிக்ஸ் ஃபார்ட்டிக்கே வந்துச்சு. அதிசயமாக இருக்குது. அப்படியே வந்து பால் வச்சு காய்ச்சிக்கணும். அவ்வளோ.
அப்படியே இப்போ ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிக்கிறேங்க. மிளகு, ஜீரகம், அப்புறம் பூண்டு, மிளகா இதை எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்து தாளிச்சிக்கணும். ரசம் வந்து நான் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இந்த அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதை போட்டு நல்லா நம்ம வந்து அது வந்து வதக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த ரசம் வாசனை வரும். அந்த டைமில் நம்ம கரைச்சி வச்ச இந்த தண்ணி இப்போ எல்லாம் எடுத்து ஊற்றிட்டோம்னா ரசம் வந்து சூப்பராக இருக்கும். இன்னும் நம்ம அம்மிலாம் இருந்ததுன்னா அதில் இடித்து வைக்கிற ரசம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தெருவில் லாரியில் வரும்ல, அந்த தண்ணி தான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறேன். ஆர்ஓ வந்து பார்த்திங்கன்னா ரிப்பேர் ஆகிட்டுருக்கு, என்னான்னு தெரில. அது வந்து இந்த தண்ணி அழுக்கு தண்ணி வந்து வந்து ரிப்பேர், அதனால் அடைச்சினால வந்து தண்ணி சரியாக வரலன்னாங்க. அதை கொடுத்து ரெடி பண்ணியாச்சு, தொட்டியும் க்ளீன் பண்ணியாச்சு. ஆனாலும் ஏனும் தண்ணி ஒழுங்காகவே வரல. இப்போ கட் பண்ணி வச்ச அந்த புடலங்காய் அப்புறமா வந்து சிறுபருப்பு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை போட்டுக்கணும். ஒன்றும் இல்லை, இது ரெண்டையும் போட்டு நான் வந்து மிளகாத்தூள், உப்பு இது ரெண்டையும் போட்டு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விசில் வச்சு நம்ம வந்து இறக்கிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிக்கணும். ரொம்ப நம்ம கொஞ்சம் திக்காக கூட்டு மாதிரி வைக்கிறோன்னா பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாகவும் வைக்கிறேன். ரொம்ப திக்காக வச்சா நல்லா இருக்காது, சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும். நம்ம வேறு ஏதாவது சாம்பார் அந்த மாதிரி இருந்து இந்த மாதிரி கூட்டு மாதிரி ரொம்ப கெட்டியாக வச்சா நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் எங்களுக்கெல்லாம் அந்த வாமிட் வர மாதிரி ஆயிரும். அதனால் வந்து சரின்ட்டு கொஞ்சம் வந்து கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறேன்.
ரசம்லாம் இப்போ வந்து தாளித்து விட்டுட்டேன். லாஸ்ட்டில் நம்ம தாளிச்சிட்ட அப்புறம் பெருங்காயம் போட்டுட்டு நல்லா கொதிச்ச அப்புறம் ரசம் ரொம்ப கொஞ்சம் கொதிச்ச அப்புறம் தான் நான் ஊற்றுவேன். பொங்கி வருது அப்பயே நிறுத்தினுவாங்க. எங்கள் அம்மாலாம் கொதிச்ச அப்புறம் தான் இறக்கி ஊற்றுவாங்க. மறுநாள் கூட கெட்டு போகாது, தக்காளி போட்டால் கூட நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வெண்டைக்காய் எல்லாம் சேர்த்து கட் பண்ணி போட்டு அப்படியே வந்து வதக்கிற வேண்டியது தான். புடலங்காய் பீர்க்கங்காய் வெண்டைக்காய் இதெல்லாம் நான் ஒன்றா அப்படியே கட் பண்ணி போட்டு வதக்கிடுவேன். குக்கரு கடாய் எல்லாம் மாற்றணும், அதனால் வெயிட் பண்ணிக்கிறேன் பொடியெல்லாம் போடாமல். நல்லா வதங்கிட்ட அப்புறம் உப்பு மிளகாத்தூள் மஞ்சள் தூள் இதை போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி இறக்கணும். நல்லா சூப்பராக இருக்கும். சாதம் பிடிச்சி சாப்பிட்லாம், அப்படியும் சாப்பிட்லாம்.
இது வந்து குலதெய்வத்துக்கு இது வந்து நம்ம பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறது. புதன்கிழமை கழுவிட்டதுனால இன்றைக்கி தண்ணி மட்டும் மாற்றுறேன்.
அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோட சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலெங்கும் தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உனை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா. விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோட சேரவா முருகா. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அதான் பாடியிருக்கேன்.
மஞ்சள் குங்குமம் பச்சை கற்பூரம், இதுக்கும் வந்து மஞ்சளும் இதுவும் வந்து பச்சை கற்பூரமும் போட்டாச்சு. வெள்ளிக்கிழமை மட்டும் மஞ்சள் பச்சை கற்பூரம் ஏலக்காய் இதெல்லாம் போடுவேன் பஞ்சபாத்திரத்தில் வைக்கிறதுக்கு. மீதி நாள் வந்து பார்த்திங்கன்னா வந்து மஞ்ச பச்சை கற்பூரம் போட்டு வைப்பேன் பெரும்பாலும். அப்படி இல்லைனா தான் மஞ்சள் கற்பூரம் மஞ்சள். அதுக்கப்புறமா பன்னீர், மஞ்சள் குங்குமம் பச்சை கற்பூரம் ஏலக்காய் பன்னீர், இதில் இதுதான். தண்ணி குறைய வைக்கக்கூடாது, அதனால் ஃபுல்லாக அப்படியே எடுத்து போயிட்டு இங்கே வச்சிருவோம். கொஞ்சம் இந்த பூ இருக்கு, இது வந்து முருகருக்கு கொஞ்சம் வச்சிட வேண்டியதுதான். என்ன பண்ணுல்லவா என் தாயமுல்லவா. சாமந்தி பூ ஆயிடுச்சு, அதனால் இந்த பூ வைக்கிறேன்.
பாலும் மாம்பழம். விளக்கெலாம் ஏற்றியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து இது வச்சுருக்கிறேன் உள்ளே தசாங்க பொடி. இது மேலே கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சு இது வந்து ஜவ்வாது புனுகுலாம் இருக்குல்ல, ஜவ்வாது புனுகு இதெல்லாம் வச்சு மேலே வச்சுட்டேன். விளக்கெலாம் ஏற்றியாச்சு. இனிமேல் வந்து நம்ம வந்து ஸ்லோகம் அந்த இதுவெல்லாம் பாட்டெல்லாம் படிச்சுட்டு கற்பூர ஆர்த்தி காமிக்கணும். ஓகே,
இன்றைக்கி சமையல் வந்து சட்னி அரைச்சேன்ல உங்ககிட்ட காமிச்சேன், அந்த சட்னி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புடலங்காய் போட்டு கூட்டு lunch வந்து நான் கட்டிட்டேங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு கட்டி அனுப்பிச்சாச்சு. இது எனக்கும் பெரியவன் காலேஜ் போயிட்டு வருவான், அவனுக்கும் ரெண்டு பேருக்கு மட்டும் கரெக்டாக சரியாக போயிடும். அப்புறமா வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன், அதான். அப்புறம் எப்பவும் போல் நம்ம ரசம் வந்து ரெகுலராக வந்து வைப்போம், இருந்துச்சுன்னா வைக்க மாட்டோம் மறுநாள். அதுக்கப்புறமா சாதம், இது வந்து ரெண்டு பேருக்கும் சாதம் lunch கட்டிட்டேன். இதுதான் lunch. ஓகே.